வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நாளையும் மற்றும் நாளை மறுதினமும் பாராளுமன்றம் கூட உள்ளது. நோர்வுட் ஸ்டாக்கம் பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம். ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த அனர்த்த நிவாரணப் பொருட்கள் அடங்கிய விசேட சரக்கு விமானம் இலங்கை வந்தடைந்துள்ளது. அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் மேலும் ஆறு நாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் கோரிக்கைக்கமைய பாராளுமன்ற நிலையிற் கட்டளை பதினாறின் ஏற்பாடுகளுக்கிணங்க நாளையும் மற்றும் நாளை மறுதினமும் பாராளுமன்றம் கூடவுள்ளதாக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோகணதிரு தெரிவித்துள்ளார். இன்று சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் இது தொடர்பான பாராளுமன்ற நடவடிக்கைகள் தீர்மானிக்கப்பட்டுள்ளன. டிசம்பர் பதினெட்டாம் திகதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பாராளுமன்றம் கூட உள்ளதோடு அவசர அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை வழமைக்கு திருப்புவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கான குறைநிரப்பு மதிப்பீடு அன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அரசாங்க நிதி பற்றி சபையில் ஆற்றுப்படுத்தப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து சீரற்ற வானிலையினால் ஏற்பட்ட அனர்த்தத்தின் பின்னரான நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து ஆளும் கட்சியினால் கொண்டுவரப்படும் ஒத்திவைப்பு விவாதம் மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெறவுள்ளதாக பாராளுமன்ற பொதுச் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையும் பாராளுமன்றம் கூட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அன்றைய தினம் ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கான குறைநிரப்பு மதிப்பீடு பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களை தொடர்ந்து நோர்வுட் ஸ்டாக்கம் பகுதி மக்கள் மண்சரிவு ஆபத்துள்ள பகுதிகளில் மீண்டும் குடியேற முடியாது என தெரிவித்து இன்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை தோட்ட தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக முன்னெடுத்துள்ளனர். நோர்வுட் ஸ்டாக்கம் பகுதியில் மண்சரிவு ஆபத்து இருப்பதாக கூறி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஏழு பேர் அந்த பகுதியில் உள்ள பாரதிபுரம் தமிழ் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கைகளை நோர்வுட் பிரதேச செயலாளரோடு இணைந்து தோட்ட நிர்வாக முகாமையாளர் செயற்படுத்தியுள்ளார். இந்நிலையில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவன அதிகாரிகள் கடந்த செவ்வாய்க்கிழமை தோட்ட வீடுகள் மற்றும் தேயிலை தோட்டத்திற்கு சென்று மண்களை ஆய்வு செய்து தோட்டத்தில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இல்லை என்று பரிந்துரைத்துள்ளனர். இந்நிலையில் அந்த பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்படுவதற்கு அபாயகரமான வெடிப்புகளும் உள்ளதாகவும் அங்கு வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே மண் சரிவுகள் ஏற்பட்டு குறித்த பிரதேசம் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளதாகவும் மீண்டும் அந்த பகுதியில் குடியேற எங்களால் முடியாது எனவும் தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டத்தை மக்கள் முன்னெடுத்துள்ளனர்.
கட்டுநாயக்க பண்டரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து துருக்கியின் இஸ்தான்புல் நோக்கி புறப்பட்ட துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நள்ளிரவில் மீண்டும் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதாக விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் தெரிவித்துள்ளன. எழுநூற்றி முப்பத்தி மூன்று என்ற இலக்கத்தை கொண்ட இந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதன் தரையிறங்கும் சக்கர பகுதியில் கோளாறு ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. இதனால் பாதுகாப்பு கருதி விமானத்தை மீண்டும் தரையிறக்க தீர்மானிக்கப்பட்டதோடு விமானத்தின் எடையை குறைப்பதற்காக வான்பரப்பில் வட்டமிட்டு எரிபொருளை தீர்க்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த விமானம் இன்று அதிகாலை பனிரெண்டு இருபத்தி எட்டு அளவில் பண்டரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதை தொடர்ந்து அதிலிருந்து பயணிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் எவ்வித பாதிப்புமின்றி பத்திரமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக நபர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று மத்துகம பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. நேற்றிரவு பதினொன்று நாற்பதுக்கு மத்துகம வோகன்வத்த மேல்பிரிவு பகுதியில் வசித்து வந்த நாற்பத்தோரு வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலையை செய்த நபர் தற்போது பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதோடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மத்துகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இக்கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் தொடங்குட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய நபரின் வீட்டிற்கு இன்று காலை வேளையில் சுமார் ஐம்பது பேர் கொண்ட கும்பல் சென்று தீ வைத்து எரித்து நாசமாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த அனர்த்த நிவாரணப் பொருட்கள் அடங்கிய விசேட சரக்கு விமானம் இலங்கை வந்தடைந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த ஜெர்மனி மற்றும் லக்சம்பர்க் ஆகிய நாடுகளிலிருந்து ஐந்து லட்சம் யூரோ பெறுமதியான அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோகிராம் எடையுடைய அனர்த்த நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு விசேட சரக்கு விமானம் ஒன்று இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த விமானத்தில் கூடாரங்கள், சமையல் உபகரணங்கள், மெத்தைகள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட பெருமளவான நிவாரணப் பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. குறித்த நிவாரணப் பொருட்களை ஏற்றிய போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ரக பாரிய சரக்கு விமானம் இன்று அதிகாலை நான்கு முப்பது லீக் நகரிலிருந்து கட்டுநாயக்கவை வந்தடைந்தது. இந்த நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்பதற்காக இலங்கைக்கான ஜெர்மனிய பிரதி தூதுவர் சாரா ஹசல்பாத், ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதி பியர் ட்ரிபான் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாக வைத்தியர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள் இணைந்து இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்து தருமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையிலிருந்து போலீசாரால் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டன. இதனால் வைத்தியசாலையின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. எனவே அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்து தருமாறு வைத்தியர்கள் மற்றும் ஏனைய பணியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தந்திருந்த நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் பல அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் பாதாள உலக குழு உறுப்பினரான கெஹல்பத்ர பத்மேவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் மற்றும் பெருமளவான தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வர்த்தக குற்ற விசாரணை பிரிவினர் சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையின் போதே அவருக்கு சொந்தமான இந்த ஆயுதங்கள் வெளிநாட்டில் உள்ள மற்றொரு பாதாள உலக குழு குற்றவாளி ஒருவரின் பராமரிப்பில் நாட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ஒன்றும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் இரண்டு மேகசின்கள் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு ரக இருநூற்று அறுபத்தி ஏழு தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. எந்தேரமுள்ளவிலிருந்து கொழும்பு கண்டி வீதி வரை உள்ள குறுக்கு வீதியில் அமைந்துள்ள தற்காலிகமாக அமைக்கப்பட்ட அறையொன்றை சோதனையிட்ட போதே அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. போலீஸ் விசேட அதிரடி படையினரின் களனி முகாம் அதிகாரிகளின் உதவியோடு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இந்தோனேசியாவிலிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு குற்றவாளியான கெஹல்பத்ர பத்மே தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கிலிருந்தான ஒரு அலைவடிவ காற்றின் தாக்கம் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, உவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹாமந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
சிட்னியின் பொண்டாய் கடற்கரையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற பாரிய துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிர் தப்பிய சந்தேக நபரான நவீத் அக்ரம் மீது ஐம்பத்தி ஒன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக நியூ சவுத் வேல்ஸ் பாண்டி காவல்துறையினர் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நவீத் அக்ரம் மீது பதினைந்து கொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் ஒரு பயங்கரவாத செயல் புரிந்தமை உட்பட மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இவரது தந்தையான ஐம்பது வயதுடைய சாஜித் அக்ரம் சம்பவ இடத்திலேயே போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். ஹனுக்கா பண்டிகையின் முதலிரவை கொண்டாடும் நிகழ்வில் யூத சமூகத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பதினைந்து பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்தனர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிற்கு பின்னர் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற மிக மோசமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் மேலும் ஆறு நாடுகளை சேர்த்துள்ளார். இதன் அடிப்படையில் பாலஸ்தீனம், சிரியா, பர்கினா பாசோ, மாலி, நைஜர் மற்றும் தெற்கு சூடான் ஆகிய நாடுகளின் பிரஜைகள் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாஷிங்டனில் நடைபெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் தேசிய பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்து மற்றொருவர் படுகாயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து குடியேற்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் நோக்கில் ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாப்பதே இதன் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று கையெழுத்திடப்பட்ட புதிய பிரகடனத்தின் மூலம் முழுமையான அல்லது பகுதியளவு பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியல் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தி ஒன்பதாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.